அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம்.
கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம். பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. என்று வருகின்ற இடங்களில் அவன் எல்லாமுமாக இருக்கிறான் நம்ம புரிந்துக்கலாம். ஆனா பெரும்பாலும் இரண்டு பொருள்களில் இறைவனை சொல்லுவார்கள். ஒன்று நெருப்பு, மற்றொன்று தேன். இந்த ரெண்டுத்துக்கும் கெடாது, தன்னுள் இருக்கிற பொருளையும் கெடவிடாது. எனவே பெருமான் தானும் நிமலனாக அமலனாக இருந்து விமலனாக இருந்து இல்லையா? விமலன், அமலன், நிமலன் என்றெல்லாம் சொல்லுகிறோம். தன்னுள் வருகின்ற ஆன்மாக்களையும் அப்படி தூய்மைப்படுத்துவதால் இறைவனை தேன் என்று சொன்னார்கள். பார்க்கிற தேன் இருக்கிறது, இயற்கை காட்சியை பார்க்கிறோம், மனதில் இனிக்கிறது. சுவைக்கிறோம், நாவில் இனிக்கிறது. நல்ல இசையை கேட்கிறோம், செவியில் இனிக்கிறது. ஆனால் நினைக்கும் பொழுதெல்லாம் இனிக்கின்ற தேன் பெருமான். எனவே பெருமானை தேன் என்று சொன்னார்கள். ஒன்று, நெருப்பு தானும் தூய்மையாக இருந்து தன்னை நாடி வருகின்ற பொருளையும் தூய்மையாக்குகிற குணம் நெருப்பிற்கு உண்டு. எனவே இறைவனை நெருப்பு வடிவாக நம்மவர்கள் சொன்ன வைத்தது, நம்மை விளங்கச் செய்தது. அதைத்தான் வள்ளற் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக எந்த விதமான மாசு மறு இல்லாத நெருப்பு உருவமாக நம்முடைய முன்னோர்கள் கண்டதை அவர் தனியாக எடுத்து வளர்த்தெடுக்கிறார்.
துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் உவக்கின்றார் உவக்கின்றார். ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார். யாவர்
மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே. அந்த மாதிரி ஒரு சொல் கட்டுமானம் வள்ளலார்ட்ட தான் பார்க்க முடியும். நம்ம குழந்தைகிட்ட ஒரு பொருளை கொடுத்து அதை கவனமா எடுத்துட்டு போ, பத்திரமா எடுத்துட்டு போன்னு சொல்றதுன்றது ரொம்ப குறைஞ்சு போச்சு. போட்டு உடைச்சிடாத, அங்க ஆரம்பிக்குது எதிர்மறை பேச்சு. போட்டு உடைச்சிடாதேன்னு சொல்றோம். ஏறும்போது கவனமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றது இல்ல, வழுக்கி விழுந்துடாதீங்க, பார்த்து போங்கன்னு சொல்றதை விட வழுக்கி விழுந்துடாதீங்கன்னு சொல்றது அதிகமா இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனா வள்ளலார் நுழைந்த பொழுது வேண்டாம் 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 என்று சொல்லிக் கொடுத்த நிலையில் அந்த குழந்தைக்கு தோன்றுகிறது, ஏன் வேண்டாம் வேண்டாம் என்று வேண்டாததை கேட்பானேன், வேண்டியதை கேட்போமே என்ற எண்ணம் வருகிறது. இந்த கந்தக்கோட்டத்து பாடல் நம்மளால கடந்து போகவே முடியாத ஒரு பாடல். இன்னைக்கு குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய பால பாடம் வள்ளலாருடைய இந்த பாட்டு. திருவள்ளுவரை தரிசித்தவர் வள்ளலார். வாழ்க்கை துணைநலத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான் அதிகாரம், மக்கட்பேருக்கு ஒரே அதிகாரம் தான், கடவுளுக்கு ஒரு அதிகாரம் தான். ஆனா நட்புக்கு 5 அதிகாரங்களை திருவள்ளுவர் கொடுக்கிறார். நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழைமை. 5 அதிகாரத்தில் கல்வியை கூட வள்ளுவர் சொல்லல, நட்பை சொல்லியிருக்கிறார். எனவே வள்ளலாருடைய அந்த குழந்தை பருவ பாடல் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அடுத்து சொன்னார், நான் சொன்னேன் இல்லையா, உள்ளத்திலிருந்து தொடங்குறார் பாருங்க. இது முழுக்க மனம் மொழி மெய்ன்ற அடிப்படையில் அமைந்திருக்கும். இந்த கருத்துல நீங்க பார்த்திருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது, அடியேன் அப்படி பார்த்தேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்ளத்துல ஒண்ணு வெளியில ஒண்ணு பேசுறவங்க உறவு வேண்டாம். எங்கேருந்து உண்மை தொடங்குகிறது. அடுத்து பாருங்க, பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். வாய்மைக்கு வர்றாரு பாருங்க. உள்ளம் முதல்ல உண்மை. அடுத்தது பாருங்க, பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். இந்த பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும் என்பது இந்த உடலுக்கு நாம் எப்படிப்பட்ட பயிற்சியை கொடுக்க வேண்டும், இந்த மெய்யை எப்படியாக நாம் பராமரிக்க வேண்டும், அதுதான் பெருநெறி. அந்த பெருநெறி இந்த உள்ளமானது பிடித்துக் கொண்டு வாயால் அதை வளப்படுத்தும் பொழுது இந்த உடல் சீராகும். அதுதான் பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். என்ன மற்றவர்கள் திட்டினால் பரவாயில்ல, நான் கோபப்பட்டோ வருத்தப்பட்டோ கவலைப்பட்டோ மற்றவர்களை நான் சீ என்றும் நாய் என்றும் பேய் என்றும் பிறர் தன்னை நான் சொல்லாத திறமும். நான் யாரையும் இப்படி சொல்லிடக்கூடாது, சீன்னு சொல்லிடக்கூடாது. எவ்வளவு பெரிய உள்ளம்.
ஆம் ஆம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த
தோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே சண்முக தெய்வமணியே. பாட்டுவித்தால் பாடுகின்றேன் பணிவித்தால் பாட்டுவித்தால் பாடுகின்றேன் பணிவித்தால் பணிகின்றேன் பதியே நின்னை.
அந்தங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு மூலையில் இறைவனை தேடி வந்தாலும் அவை வந்து சேருகிற இடத்தை வள்ளலார் சோதி வடிவாக, சன்மார்க்க வடிவாக, இறைவனை அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக காட்டுகிறார்.